என்னது, Godzilla இன்னும் உயிரோட இருக்கா?
எது, நாகார்ஜுனாவா?
நாம எல்லாருமே Godzilla படம் பார்த்துருப்போம். அதே மாதிரி கலப்போகஸ் அப்படின்ற ஒரு சின்ன தீவில் உடும்பு வகையை சேர்ந்த Marine iguanas வாழ்ந்து வருது. பெரும்பாலான பல்லி இல்லைன்னா உடும்பு வகைகள் தண்ணியில் நீச்சல் அடிக்காது. ஆனால் இந்த வகையான iguanas தன்னோட நீளமான வாலை வச்சு தண்ணியில் நீச்சல் அடிக்கும். தண்ணியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தரையிலையும் வந்திருக்கும். இதோட நீளமான வால் தண்ணியில் நீச்சல் அடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக இருக்க முட்களை வச்சு இதை எல்லாரும் பேபி Godzilla அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன, இது வெஜிடேரியன் Godzilla போலங்க. கடலுக்கடியில் இருக்க பாசிகளையும் செடிகளையும் மட்டும்தான் சாப்பிட்டு இது வாழ்ந்துட்டு வருது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
இதில் இன்னொரு தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது. கடலுக்கடியில் அது நீச்சல் அடிக்கும் போது சேகரித்த உப்பெல்லாம் மூக்கு வழியாக வெளியே விட்டுரும். அதாவது ஒரு வாட்டர் கன் மாதிரி. நீங்கள் இந்த பேபி காட்ஸில்லாவை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.